வவுனியாவைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள் மூவருக்கு வன்னிமைந்தன் டிக்டோக் தளத்தினால் வழங்கப்படும் 100 மிதிவண்டி திட்டத்தில் 3 மிதிவண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் லண்டனைச் சேர்ந்த தயானா சிவதாக்கா அவர்கள் இணைந்து வழங்கிய 6 மிதிவண்டிகள் 2 மிதிவண்டிகள் மாணவிகளுக்கும் ஒரு மிதிவண்டி மலேசியாவைச் சேர்ந்த கலா அக்கா அவர்களுடைய பங்களிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. ஆக 3 மிதிவண்டிகள் 3 மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மிதிவண்டிகளை வழங்கிய தயானா குடும்பத்தினருக்கும் லண்டனைச் சேர்ந்த தயானா குடும்பத்தினருக்கும் மலேசியாவைச் சேர்ந்த கலா அக்கா அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சைக்கிள் தந்தாக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? சைக்கிள் தந்தவர்
வன்னிமைந்தன் எதிரிகள் .com அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சைக்கிள் தந்ததற்கு. தயா அண்ணா லண்டன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலா அக்கா அவர்கள் மலேசியா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன இந்த சைக்கிள் வந்த சந்தோஷமா? என்ன பேர் தம்பி? என்ன பேர்?
சர்வா.
சர்வா. எந்த இடம்?
கணேசபுரம்.
கணேசபுரம். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
7.
ஏழாம் ஆண்டு. எத்தனை கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு?
2.
2 கிலோமீட்டர். உங்களுக்கு என்ன பேர் தங்கச்சி?
கோவர்த்தனி.
கோவத்தன். எந்த ஸ்கூல்?
சுந்தரபுரம்.
சுந்தரபுரம். எத்தனாம் ஆண்டு?
9ஆம் ஆண்டு.
9ஆம் ஆண்டு. உங்களுக்கு?
எனது பெயர் விதுர்சிதா.
எந்த ஸ்கூல்?
சுந்தரபுரம்.
சுந்தரபுரம். எத்தனை கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு போக வேண்டி வருது? எத்தனை கிலோமீட்டர்?
2.5.
2.5 கிலோமீட்டர்.
ஸ்கூல் தூரம் 2.5 கிலோமீட்டருக்கு நடந்து போகிறோம். அதனால எங்களுக்கு ரொம்ப பாடசாலைக்கு கஷ்டமாக போகுது. இப்போ சைக்கிள் தந்த உதவிய அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி அழுவதோ,
வண்டிகள் மூன்றும் குறித்த கடையில் வைத்து அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனுடைய காட்சிகளே இவை.
தெருவில் நின்று தவிப்பதோ, ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம்?